நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னென்னா, நாளைக்கு பிரதோஷம், அதாவது வியாழக்கிழமையில் வர்ற பிரதோஷம் வந்து குருவார பிரதோஷம்னு சொல்கிறோம். அதாவது இந்த குரு பிரதோஷம். நீங்கள் பிரதோஷ வேளையில் சிவபெருமான் சன்னதிக்கு போய் மனதார சிவபெருமானை நந்தியம்பெருமானை வில்வ இலை கொடுத்து மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு முல்லைப்பூ மலர்கள் வாங்கிட்டு போய் சிவபெருமானுக்கும் அந்த சிவபெருமான் கோயிலில் இருக்க தக்ஷிணாமூர்த்திக்கு அந்த முல்லைப்பூ மலர்களை கொடுத்து மனதார வேண்டிட்டு வாங்க. இந்த குரு பிரதோஷத்துக்கு என்ன ஒரு முக்கியமான ஒரு நல்ல நிகழ்வு என்ன தெரியுமா ஏற்படுத்தும்னா, திருமண தடை நீங்கும். நிறைய குடும்பங்களில் வந்து திருமண தடையாக இருக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு. நீங்கள் முல்லை மலர் வாங்கிட்டு போய் பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கும் நந்தியம்பெருமானுக்கும் குரு பகவானுக்கும் அந்த முல்லை மலர்களை கொடுத்து நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கும் இந்த முல்லை மலர்களை கொடுத்து வழிபாடு பண்ணும் பொழுது உங்கள் வீடுகளில் சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதாவது தடைப்பட்ட திருமணங்கள் விரைவில் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்து வந்து குழந்தை பேர் தாமதமானவங்களுக்கு விரைவில் குழந்தை பேர் கிடைக்கும். வீடு கட்டும் பொழுது மிக பிரச்சனையாகி வீடு கட்டுற தடையாக இருந்துச்சுன்னா அந்த தடைகள் அனைத்து நீங்கி நீங்கள் கண்டிப்பாக நல்ல முறையில் வீடு கட்டி முடிப்பீங்க. அடுத்து வேலை வாய்ப்பு சரியாக அமையாதவங்களுக்கு இதே மாதிரி முல்லை மலர்களை வாங்கி கொண்டு போய் கொடுத்து சிவபெருமானை மனதார வேண்டும் பொழுது நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நாளை பிரதோஷத்தை தவற விட்டுறாதீங்க, கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். Thank you friends. வாழ்க வளமுடன்.